அனைவருக்கும் வணக்கம். சாரதா நவராத்திரியின் சிறப்புகள் பற்றியும், புதிதாக கொலு அமைக்க நினைப்பவர்கள் எந்த நேரத்தில் எவ்வாறு அமைப்பது, கொலு அமைக்க முடியாதவர்கள் கலசம் அல்லது அகண்ட தீபம் ஏற்றும் முறை அல்லது படம் வைத்து வழிபடும் முறை பற்றியும், அதோடு நாம் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, அதோடு சேர்த்து அன்று செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் வழிபாடுகள் என்னென்ன பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவிலே மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைன்னா இந்த நவராத்திரி பண்டிகை. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்பிகைக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. நவராத்திரி நவராத்திரின்னு சொல்றீங்க, நவராத்திரினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்னா ஒன்பது, ராத்திரினா இரவு பொழுது. ஒன்பது இரவு ஒரு பகல் சேர்ந்த இந்த நாளை தான் நம்ம நவராத்திரி விழா அப்படின்றது சொல்கின்றோம். பெண் தெய்வங்களை போற்றும் விதமாக ஒரு நீண்ட நாள் விழாவாக கொண்டாடப்படும் இந்த விழா தான் நவராத்திரி விழா. இந்த புரட்டாசி மாதத்துல தாங்க சூரிய பகவான் கன்னி ராசிக்கு இடம்பெயர்வதனால் அம்பிகைக்கு ஒன்பது வகையான வடிவங்களில் வழிபட்டு ஒரு இருக்கும் இந்த காலத்தை தான் நம்ம நவராத்திரி காலம் அப்படின்றது அழைக்கின்றோம். ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா நாலு விதமான நவராத்திரி வருகின்றது. பங்குனி மாதத்தில் வருகின்ற வசந்த நவராத்திரி, தை மாதத்தில் வருகின்ற ஷேமலா நவராத்திரி, ஆனி மாதத்தில் வருகின்ற ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சாரதா நவராத்திரி. இந்த நான்கு நவராத்திரிகளிலேயே புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த சாரதா நவராத்திரி தான் உலக மக்கள் அனைவருமே ரொம்ப விசேஷமாக கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு விழாங்க. இந்த விழாவை தான் நம்ம நவராத்திரி, அதாவது சாரதா நவராத்திரி என்று அழைக்கின்றோம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த சாரதா நவராத்திரி இந்த ஆண்டில எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை தொடங்கி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முடிவடைகிறது. இந்த சாரதா நவராத்திரி கோயில்ல மட்டும்தான் வழிபாடு செய்வாங்கன்றது இல்லைங்க, அனைத்து இல்லங்களிலும் அம்பால எழுந்தருள செய்து ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்து அம்பாளுடைய அருளையே பெறுவாங்க. இந்த விழா தாங்க நவராத்திரி விழா. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட நவராத்திரி விழாவை எவ்வாறு வழிபாடு செய்வது? ஒரு சிலருக்கு வந்து கொலு வைத்து வழிபாடு செய்யும் முறை இருக்கு. எங்க வீட்டுல கொலு வைத்து பழக்கம் இல்லைங்க, நான் எப்படி அம்பால வழிபாடு செய்வது அப்படின்ற கேள்விகள் இருக்கும். கொலு வைத்தவர்களுக்கு எப்படி வழிபாடு செய்யணும்ன்றது அனைத்து வழிபாடுகளும் தெரியும். புதிதாக நான் கொலு வைத்து வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற கேள்விகளும் மனசுல இருக்கும். கண்டிப்பா செய்யலாம்.
எவ்வாறு செய்வதுன்றது எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இப்போ எவ்வாறு செய்வது அப்படின்றத நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வரேன். இப்போ கொலு வைத்து வழிபாடு செய்யறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்க வேற என்ன வழிபாடு செய்யலாம்னா அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதை கூட எங்களால செய்ய முடியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க அம்பாளுடைய படம் கண்டிப்பா எல்லார் வீட்டுல இருக்கும். அந்த படம் வைத்து கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ எந்த நேரத்துல எவ்வாறு அமைத்து வழிபாடு செய்யணும்ன்றது ஒண்ணு ஒன்னா நம்ம சொல்லிட்டு வரோம். அதை நீங்க ஸ்கிப் பண்ணாம கேட்டுட்டு வாங்க. முதலில நம்ம ப கொலு வைத்து எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எந்த நேரத்துல அமைக்கணும் அதுவும் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆல்ரெடி கொலு வைப்பவர்களுக்கு என்னென்ன வழிமுறைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ புதிதாக வைப்பவர்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். இப்போ எந்த நேரத்துல வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து அமாவாசை திதியிலே வைக்க வேண்டிய பழக்கம் இருக்கு. அப்படி இல்லைன்னா பிரதமை திதியிலிருந்தே நீங்க தொடங்கிக்கலாம். இப்போ அமாவாசை திதியில தொடங்குறீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு நீங்க படிகள் எல்லாம் செட் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். இப்போ இல்ல நாங்க பிரதமையிலே ஸ்டார்ட் பண்ணி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரதமை திதி வியாழக்கிழமை ஆறு ஏழரை யமகண்டமா இருக்கு. அதனால நீங்க ஐந்து மணிக்கே படிகள் வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்க ஏழு நாற்பதுல இருந்து நீங்க அந்த படிகளை அடுக்கி நீங்க செயல்படுத்த தொடங்கிடலாம். இப்ப படிகளை நீங்க அடுக்கிட்டீங்க. எத்தனை விதமான படி அடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி எழும். இப்போ ஒன்று ஒற்றை படையில் தாங்க வைக்கணும், ஒண்ணு மூணு வைக்கலாம், இல்ல ஐந்து வைக்கலாம், இல்ல ஏழு வைக்கலாம், இல்ல ஒன்பதாவது வைக்கலாங்க. உங்க வசதிக்கு ஏற்ற போல நீங்க வைத்துக்குங்க. படி எந்த எண்ணிக்கையில வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, எந்த திசையில வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிகள் வந்து வடக்கு அல்லது கிழக்கு திசையில வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்ப எங்க வீட்டுல அந்த வசதி இல்ல, எங்களால அந்த திசையில வைக்க முடியல, நாங்க என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போம். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பொம்மையாவது வடக்கு பக்கம் இல்ல கிழக்கு பக்கம் நோக்கி நீங்க வச்சிடுங்க, அதுவே போதும். இப்போ படிகளை அடுக்கிட்டீங்க. படிகளை அடுக்கிட்ட பிறகு பொம்மையை எப்படிமா அடுக்கிறது? ஒன்பது படிக்கட்டு நான் வச்சுட்டு இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் படிக்கட்டுல என்ன பொம்மை வைக்கணும், இரண்டாவது படிக்கட்டுல என்ன பொம்மை வைக்கணும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ முதல் படிக்கட்டுல ஓர் அறிவும், இரண்டாவது படிக்கட்டுல ஈரு அறிவு, மூன்றாவது படிக்கட்டுல மூன்று அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு, ஒன்பதாம் அறிவுன்னு அப்படியே நீங்க வச்சுட்டு வரலாம். இப்போ ஃபர்ஸ்ட் படிக்கட்டுல முதல் அறிவு கொண்ட மரம் செடி கொடிகளை வைங்க. இரண்டாம் படிக்கட்டு ஈர அறிவு கொண்ட சங்கு நத்தைகளை வைங்க. மூன்றாம் படிக்கட்டுல மூன்று அறிவு கொண்ட கரையான் எறும்பு வைங்க. நான்காம் படிக்கட்டுல நாலு அறிவு கொண்ட சண்டு மண்டு வைங்க. ஐந்தாம் படிக்கட்டுல ஐந்து அறிவு கொண்ட விலங்குகள் பறவைகள் வைங்க. ஆறாம் படிக்கட்டுல ஆறு அறிவு கொண்ட மனிதர்களை வைங்க. ஏழாம் படிக்கட்டுல ஏழு அறிவு கொண்ட ஞானிகள் முனிவர்கள் சித்தர்கள் போட்டு வைக்குங்க. எட்டாம் படிக்கட்டுல எட்டு அறிவு கொண்ட தசாவதாரம், அதாவது அஷ்டலட்சுமி, இதெல்லாம் இந்த அவதாரங்கள் எடுத்ததை நீங்க ஏழாம் படிக்கட்டுல வைக்கலாம். ஒன்பதாம் படிக்கட்டுல தான் முப்பெரும் தேவிகளை நீங்க அமர்த்தணும். இதுதான் படிகளில் பொம்மையை அடுக்கும் முறை. இந்த வகையில நீங்க பொம்மைகளை அடுக்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. இப்போ நம்ம கொலு புதிதாக கொலு அமைப்பவர்கள் எந்த நேரத்தில் கொலு அமைக்கலாம், எத்தனை படிக்கட்டு வைக்கலாம், எந்த திசையில வைக்கலாம், எவ்வாறு பொம்மைகளை அடுக்கலாம், அனைத்து தகவல்களும் நீங்க தெரிந்து கொண்டீங்க. இப்போ எங்களால கொலு வைக்க முடியலமா, எங்களுக்கு அந்த வசதி இல்ல, நாங்க எப்படி செய்வது? கலசம் வைத்து வழிபாடு செய்யுங்க. கலசம் எவ்வாறு அமைப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மனை எடுத்துக்குங்க. மனை எடுத்துட்டு சுத்தமா தொடச்சு அழகா அரிசி மாவு கொண்டு கோலம் இட்டுக்குங்க. இட்டுட்டு ஒரு நல்ல தலையால வாழை இலை எடுத்துக்குங்க. வாழை இலை நல்லா பரப்பி அதுல பச்சரிசி கொட்டி ஒரு சொம்புல நல்லா சுத்தம் செய்து அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து அதுல அரிசி கொட்டும் பழக்கம் இருந்தா அரிசி கொட்டிக்குங்க, இல்ல நீர் கூட நிரப்பிக்குங்க. நிரப்பிட்டு அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஒரு எலுமிச்சை பழம், கொஞ்சம் ஜாதிக்காய், அப்படி இல்லைன்னா கிராம்பு, இது ஒரு அஞ்சு விதமான பொருட்களை அதுல போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு நல்ல தேங்காய் மட்டைக்காயை எடுத்து அதை நல்லா மஞ்சள் பூசி நடுவுல குங்குமம் வைத்து அம்மாவை நீங்க முழு மனதோடு முப்பெரும் தேவிகளும் எங்க வீட்டுல வந்து அம அமர்ந்து எங்களுக்கு அருளாசி வழங்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு அந்த கலசத்தை நிறுத்துங்க. பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ கலசம் வைக்கும் முறை எவ்வாறு அப்படின்றத தெரிந்து கொண்டீங்க. அடுத்து அகண்ட தீபம் எவ்வாறு ஏற்றுவது? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மண் அகல் வாங்கிக்குங்க. அகல்ல நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிடுங்க. வச்சுட்டு நல்ல ஒரு பெரிய திரி எடுத்துக்குங்க. பெரிய திரி எடுத்து அதுல வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒரு தலையால வாழை போட்டு அதுல பச்சரிசி கொட்டி அந்த அகண்ட தீபத்தை அதுல வைத்து முப்பெரும் தேவிகளையும் இந்த தீப ஒளியில எழுந்தருள்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு அந்த தீபத்தை ஏற்றி அந்த ஒன்பது நாட்களும் அணையாமல் அந்த தீபத்தை எப்போதும் எண்ணெய் ஊட்டிட்டே இருங்க. இப்போ என்னால எண்ணெய் ஊற்ற முடியாதுமா, என்னால திடீர்னு அணைஞ்சிச்சுன்னா என் மனசு கஷ்டமா இருக்கும், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு கேள்வி வரும். அந்த தீபம் தெரியாம அணைத்துட்டாலும் பரவாயில்ல, மறுபடியும் எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க, ஒன்னும் தவறு கிடையாது, நீங்க ஒண்ணும் வருத்தப்பட வேண்டாம். அகன்ற தீபம் ஏற்றும் முறை என்னன்றது தெரிஞ்சிட்டீங்க. இப்ப அந்த அகன்ற தீபம் கூட ஏற்ற முடியலமா, நான் வேற எப்படி வழிபாடு செய்வேன்னா, கட்டாயம் உங்க வீட்டுல ஒரு அம்மன் போட்டோ இருக்கும். மகாலட்சுமி போட்டோல இருந்தாலும் சரி, சரஸ்வதி போட்டோ இருந்தாலும் சரி, துர்கை அம்மா போட்டோ இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு அம்மன் போட்டோ கட்டாயம் இருக்கும். அந்த அம்மன் போட்டோ எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் இட்டு நல்ல பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு அம்மாவுக்கு ஒரு மனை போட்டு ஒரு சிவப்பு துணியை போட்டுடுங்க. அந்த மனை மேல சிவப்பு துணின்றது அம்மாவுக்கு உரிய ஒரு வஸ்திரம். அதனால அந்த சிவப்பு துணியை போட்டு அம்மாவை உட்கார வச்சு பூக்கள்லாம் கொண்டு அலங்காரம் செஞ்சு நெய்வேத்தியம் செஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஸ்லோகங்களும் பாடல்களும் பாடி அம்மாவுக்கு மனம் குளிர்ந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ நான்கு வழிபாடுகளும் எவ்வாறு செய்வது அப்படின்றது அனைத்தும் தெரிந்து கொண்டீங்க. இப்போ செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
இந்த நவராத்திரி விழா நம்ம செய்யும் போது என்ன தவறு செய்யக்கூடாதுன்னு, அந்த நேரத்துல ஒருத்தரை அவதூறுவா பேசக்கூடாது, குழந்தைங்களை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அந்த நேரத்துல நகம் வெட்டுவது, தலை சீவுவது, முடி அங்கங்க போடுவது, அந்த தவறுகளை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதும் சண்டையிடக்கூடாது. தன் கணவரிடமோ வேற யாரிடமோ நம்ம சண்டையிடக்கூடாது. பொறுமையா இருக்கணும், அன்பான வார்த்தைகளை பேசணும், அழகா சந்தோஷமா குடும்பத்தோடு இருந்தாதான் அம்மா வந்து அன்போடு நிறைவா. அதனால இந்த தவறுகளை செய்யாதீங்க. அடுத்த அன்று என்னென்ன பூக்கள் கொண்டு செய்யலாம், என்ன நெய்வேத்தியங்கள் செய்யலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இப்போ இந்த ஒன்பது ராத்திரியில அம்மா வந்து முதல் மூன்று நாள் வந்து துர்கை அம்மாவும், அடுத்த மூன்று நாள் மகாலட்சுமியாகவும், அடுத்த மூன்று நாள் சரஸ்வதியாகவும் அவதாரம் எடுத்தாங்க. அம்மா எடுத்த ஒன்பது அவதாரம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, இந்திராணி, வைஷ்ணவி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி. இந்த ஒன்பது அவதாரங்கள் அம்மா எடுத்தாங்க. முதல் மூன்று நாள் துர்கைக்கு வழிபாடு செய்வீங்க, அடுத்த மூன்று நாள் மகாலட்சுமி அம்மாவுக்கு வழிபாடு செய்யுங்க, அடுத்த மூன்று நாள் சரஸ்வதிக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி ஒன்பது நாட்களும் அம்மாவுக்கு தவறாம காலையில மாலையிலும் இரண்டு வேளையிலும் நீங்க வழிபாடு செய்யணும். இரண்டு வேளையிலும் நைவேத்தியங்களும் பாடல்களும் பாடி அம்மாவுக்கு மனம் குளிர வைக்கணும். எனக்கு எந்த பாடலும் பாட தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மாவுடைய சின்ன சின்ன ஸ்லோகங்கள் கூட சொல்லுங்க. இல்ல அபிராமி அந்தியாதியே படிங்க, இல்ல ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் துர்கா தேவியே போற்றி, ஓம் சரஸ்வதியே போற்றின்ற இந்த சிறிய மந்திரத்தையாவது நீங்க சொல்லுங்க. அதுவே அம்மாவுக்கு ரொம்ப மனம் குளிரும். இப்போ நீங்க அகண்ட தீபம் ஏற்றிருக்கீங்க, இல்ல கலசம் வைத்திருக்கீங்க, இல்ல கொலுவாவது வைத்திருக்கீங்க. இப்போ அதை பாக்குறதுக்கு பக்கம் அக்கம் இருக்கிறவங்க வராங்க. இப்போ அவங்க வரவங்களை பார்த்துட்டு நீங்க அவங்களை சும்மா அனுப்பக்கூடாதுங்க. அவங்களுக்கு தாம்பூலத்தை கொடுத்துதான் அனுப்பணும். ஏன்னா அவங்க வரவங்க திடீர்னு அம்மனா கூட இருக்கலாம். அதனால உங்களை தேடி வரவங்களுக்கு நீங்க வெறும் கையோடு அனுப்பக்கூடாது, அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்துதான் அனுப்பணும். தாம்பூலம் எப்படி கொடுக்கணும்னா, ஒரு தட்டுல வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இல்ல வஸ்திரம், உங்களால முடிஞ்சா வஸ்திரம் வச்சு கொடுங்க. இல்ல எதுவுமே முடியலனாலும் வெத்தலை பாக்கு வாழைப்பழத்துல ஒரு ரூபாய் இல்ல அஞ்சு ரூபாய் வச்சு கூட அதுவே நீங்க தாம்பூலமா கொடுக்கலாம். அதுவே உங்களுக்கு மன நிறைவோடு அவங்க ஏத்துப்பாங்க. இது மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுக்குங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் என்னென்ன நெய்வேத்தியங்கள் மலர்கள் வைக்கணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, முதல் நாள்ல அம்மாவுக்கு மகேஸ்வரி மல்லிகை பூ வில்வம் கொண்டு அம்மாவுக்கு நீங்க வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு என்ன நைவேத்தியம் பாத்தீங்கன்னா வெண்பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்க. இரண்டாவது நாள் கௌமாரி அம்மாக்கு என்ன பூக்கள் வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா முல்லை பூவும் துளசி பூவும் நீங்க வைக்கலாம். அம்மாவுக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா புளியோதரை செய்து அம்மாவுக்கு நீங்க வழிபாடு செய்யலாம். மூன்றாம் நாள் வாராகி, வாராகி அம்மாவுக்கு வந்து நீங்க என்ன பூக்கள் வைக்கலாம்னு பார்த்தா மறிக்கொழுந்து பூ, சிவப்பு அலரி பூ, இந்த பூலாம் வைக்கலாம். அம்மாவுக்கு நெய்வேத்தியமா கிழங்கு வகைகளும் கிழங்கு வகையில பானகம் வைத்து நீங்க வழிபாடு செஞ்சுக்குங்க. அடுத்து நான்காம் நாள் மகாலட்சுமி தாய், மகாலட்சுமிக்கு தாய்க்கு தாழம்பூ மல்லிப்பூ நீங்க வைக்கலாம். இன்னும் நெய்வேத்தியம் வைக்கலாம் பாத்தீங்கன்னா பால் பாயசம் சர்க்கரை பொங்கல் நீங்க வைக்கலாம்.
அடுத்து வைஷ்ணவி தாய். வைஷ்ணவி தாய்க்கு ஜாதி மல்லிப்பூவு அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம். அதனால ஜாதி மல்லிப்பூ வைக்கலாம், வில்வம் பூவும் வைக்கலாம், மல்லிகை பூவும் வைக்கலாம். நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா தேங்காய் சாதம் வைக்கலாம். அடுத்து இந்திராணி அம்மாவுக்கு முல்லைப்பூவும் சாமந்தி பூவும் அம்மாவுக்கு வைக்கலாம். அம்மாவுக்கு உண்டான நெய்வேத்தியம் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் கூட நீங்க வைக்கலாம். அடுத்து சரஸ்வதி அம்மாவுக்கு தாழம்பூ, தும்பை பூ நீங்க வைக்கலாம். என்ன நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா எலுமிச்சை சாதம் வைக்கலாம். நரசிம்மி நரசிம்மி அம்மாவுக்கு ரோஜா பூ ரொம்ப இஷ்டம். அதனால ரோஜா பூ, மல்லிகை பூ, சாமந்தி பூ வைக்கலாம். நெய்வேத்தியம் பார்த்தோம்னா சுண்டல், சர்க்கரை பொங்கல், பாயாசம் வைக்கலாம். சாமுண்டி சாமுண்டி அம்மாவுக்கு மல்லிகை பூ, சாமந்தி பூ, தாழம்பூ வைக்கலாம். என்ன நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சுண்டல், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் கூட நீங்க வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ இத்தனை நெய்வேத்தியங்களும் காலையிலும் மாலையிலும் நீங்க வைத்து வழிபாடு செய்யணும். வரவங்களுக்கு அவங்களுக்கு பால் பாயாசமும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த தாம்பூலத்தை கொடுக்கறது ரொம்பவே சிறப்பானது. இப்ப இந்த எல்லாம் செஞ்சா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, இப்போ அம்மா எப்படி பத்தாவது நாள் மகிஷனை அழித்து மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து ஆஹ் அந்த அசுரனை அழித்தாங்களோ அதே போல நம் வாழ்வில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள், தீய சக்தி, எதிர்மறை சக்தி அனைத்துமே அழித்து நம் மனதில் இருக்கும் அந்த அசுரனை என்கின்ற எதிர்மறை ஆற்றல் சக்தியை எல்லாம் அழித்து நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அம்மா உருவாக்கி கொடுப்பாங்க. அனைத்து செல்வங்களையும் நமக்கு தேடி கொடுப்பாங்க. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மூன்று சக்திகளும் அம்மா நம்மளுக்கு அளிப்பாங்க. அதனால தவறாம இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்து அம்மாவுடைய முழு அருளையும் பெறுங்க. இந்த வழிபாடு அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.